சதாம் ஹுசேன் அவர்கள் தான் கடைசியாக படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட நாவல் அது. நான் இதை படித்ததுக்கு அப்புறமேட்டு என்னை எனக்கு மரண தண்டனை கொடுங்கன்னு சொல்லி விருப்பப்பட்டு அவர் கடைசியாக படித்த அந்த ஒரு நாவல். அவர் சொன்னதுக்கு அப்புறமேட்டு இது இன்னும் அதிகமான விற்பனையை நோக்கி சென்றதாகவும் ஒரு கருத்து உண்டு.
இது படமாக எடுத்திருப்பாங்களே, இவ்வளவு நல்ல நாவலாக இருந்தால் படமாக எடுக்காமல் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடுனா டக்குன்னு இந்த தொண்ணூறில் எடுத்தக்கூடிய இந்த படத்தை பார்க்க ஆரம்பித்தேன். அந்த ஃபஸ்ட்டு சீனு அந்த டைட்டில் போடுறத பார்த்த உடனேயே பன்னெண்டரை ஒரு பன்னெண்டரை வரைக்கும் அந்த படத்தை பார்த்துட்டு தான் தூங்குற மாதிரி இருந்துச்சு.
நோக்கின இலக்குல குறியோட இருப்போம், குறிக்கோளோட இருக்கிறோம் அப்படின்றத விளக்குவது தான் இந்த நாவல். அந்த நாவல் வந்து இரண்டு முறை திரைப்படமாக வந்ததாக.
இந்த படத்தை பற்றி பின்னால் நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படும். இதோட தத்துவார்த்த போக்குகளை பற்றி நிறைய விவாதங்கள் நடந்துக்கு.
அந்த ஆடியோவாக நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அப்புறம் டெக்ஸ்டாகவும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், அப்புறம் விஷுவல், இப்படி நமக்கு நம்மளுடைய அந்த கவனங்களை வேறு வேறு பக்கம் டிஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்குது இல்லையா? அதனால நம்ம வந்து இது முழுமையாக புரிஞ்சிக்க முடியலை. ஆனால் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் அது நமக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா அதுதான் அந்த படத்துடைய வெற்றியாகவும், நாம் அவ்வளோ நேரம் உட்காந்து அதை பார்த்து கடைசி வரைக்கும் நம்ம வந்து உள்வாங்குறோம் இல்லையா? அது வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள், அந்த எமோஷனல் நம்மகிட்ட அவங்க கடத்துறது தான் நம்ம இந்த படத்துடைய வெற்றியாக நான் இதை பார்த்துருக்குறேன்.
அப்போல்லாம் சினிமா பாட்டு வரும்போது வெளியில வந்தோடனே அந்த அந்த ஒரு மூடு இருக்கும். என்ன சினிமா பாட்டு வர்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூடு இருக்கும் வந்து. அப்போ இப்போ உள்ள சினிமாக்கள்லாம் அது இல்லைங்கிற மாதிரி இந்த இடத்துல நான் பதிவு பண்ணியிருந்தேன் வந்து. அது அது இந்த சினிமா பார்த்த பிறகு இந்த பழைய எஃபெக்ட் இருந்துச்சு அப்போ.
கதை ரொம்ப சின்ன கதை தான் அது. இதை தமிழில் மொழிபெயர்த்தது வந்து சாத்து யோகியார் மொழிபெயர்த்தது. இன்றைக்கும் காலச்சுவடு வந்து உலக கிளாசிக் வரிசையில் திரும்ப திரும்ப ரீபிரிண்ட் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த புத்தகம் விற்றுக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் இந்த புத்தகத்தை போட்டிருக்கிறாங்க. ரொம்ப பிரபலமான புத்தகம். ஆனால் படிக்கும்போது உண்மையிலே படிக்கும்போது இருந்த ஒரு எஃபெக்ட் படத்தில் இல்லை.
எப்போவுமே வந்து ஒரு படம், ஒரு நாவல் பேஸ்ட் ஆன் the நாவல்னு வரும்பொழுது எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, படம் வந்து நாவலுக்கு அந்த அளவுக்கு உண்மையாக இல்லை அல்லது நெருக்கமாக இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை சொல்கிறாங்க.
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது படத்தில் அவர் தனி மனுஷனாக போட்டில் போகும்போது அவராக பேசிக்கிட்டே இருப்பார். நாவலில் அப்படி பேச முடியாது இல்லையா? நாவலில் வந்து ரைட்டர் தான் சொல்லிக்கிட்டே வருவார். இந்த இவனோட திங்ஸை பூரா, தாட்ஸை பூரா ரைட்டர் தான், ஹெமிங்வே தான் எழுதிக்கிட்டே வருவார். அப்போ அதை படிக்கும்போது நம்மளே அதை ஃபீல் பண்ணுற மாதிரியே இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு நம்ம இன்னர் வாய்ஸோட தான் நம்ம நிறைய நேரங்கள்ல பேசுவோம்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட நம்மளோட சுய டாக்ஸ் வந்து அதிகமா நம்ம நம்ம அதிகமா பேசுறது யார்கிட்டன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட தான். எனக்கு தெரிஞ்ச அந்த ஐயாவுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கடினமான ஒரு சவால் ஏற்படும் போது அவர் யாரு அப்படின்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். உலகத்துக்கு வந்து மேபி நிரூபிக்கணும்னு அவர் விரும்பினாரா என்னன்னு தெரியல, ஆனா அவருக்கு அவர் நிரூபிக்கணும்னு நினைச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். மேபி அதனாலதான் அவர் வந்து அந்த செல்ஃப் டாக், எனக்கு தெரிஞ்ச அந்த செல்ஃப் டாக் தான் அந்த அந்த படத்தோட முக்கியமான விஷயமாவும் நான் நினைக்கிறேன்.
அந்த இன்னர் டயலாக்ஸ் நம்ம ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு அறுபதாயிரம் தடவை நமக்குள்ள நம்மளே பேசிக்கிறோம்னு சொல்றாங்க. அப்போ அவ்வளோ விஷயங்களை வந்து நாம் நமக்குள்ள ஒரு உரு போட்டுக்கிட்டு இருக்கிறதுனுடைய வெளிப்பாடு தான் நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்பாடுமே. அப்போ அந்த அளவுக்கு ஒரு மனிதன் நாம் நம்மளை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு நம்மளுடைய இன்னர் டயலாக்ஸ் ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்றது தான்.
இந்த நாவல்களில் இருக்கக்கூடிய சிக்கலும் காட்சி அமைப்புக்கான சிக்கலும் என்னன்னா, நாவலுடைய அந்த எழுத்தாளர் அவருடைய எண்ண ஓட்டத்தை எழுத்துல கடத்திக்கிட்டே போவார். அதை நாம படிக்கும்போது நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கற்பனைகள் காட்சியை நம்ம மனத்திரையில நம்ம ஓட விடுவோம். அந்த காட்சிகள் நம்மளை வந்து நமக்கு தகுந்த மாதிரி நாம் அதை காட்சிப்படுத்திக்கிட்டே போவோம். அது நமக்கு பிடிச்சிருக்கும். ஒரு இயக்குனருக்கு இருக்கக்கூடிய ஒரு சவால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கான எண்ணத்தை மட்டும் அதை சொல்ல வருவார். அதை நம்ம எல்லாராலையும் அதை ஃபாலோ பண்ண முடியுமா அப்படிங்கிறத ஒரு சிக்கல் இருக்கு. அதனாலதான் அந்த நாவலுக்கும் இந்த மாதிரியான காட்சி ஊடகத்துக்குமான ஒரு சின்ன வேறுபாடு இருக்கும். அதுல உள்ள உணர்வுகளை அப்படியே யாராலையும் இது வரைக்கும் காட்சிப்படுத்த முடியல அப்படிங்கிறது. ஆனா சில படங்கள் வந்து எழுத்துல இருப்பதை விட காட்சி ஊடகத்துல ரொம்ப ரொம்ப குறைவான படங்கள் ரொம்ப சிறப்பாக கடத்தப்பட்டதா சொல்லியிருக்கிறாங்க.
இந்த படத்துல ரொம்ப ப்ரொஃபஷனலிசம் நான் பார்த்தேன். அந்த சாண்டியாகோவுக்கும் அந்த பையன், சின்ன பையன், கடைசியாக அந்த கிளைமேக்ஸில் பேசும்பொழுது பாருங்க, எவ்வளோ ஒரு ரெண்டு ப்ரொஃபஷனல்ஸ் பேசிக்கிற மாதிரி, எது எப்போ மீன் பிடிக்க போகலாம், எப்படி போகலாம், உன்கிட்ட என்ன இருக்குது, என்கிட்ட என்ன இருக்குது. இது வந்து ஒரு ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக ஒரு ஒரு ஆர்த்தடாக்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ் எப்படி பேசிக்குவாங்களோ அந்த மாதிரியான ஒரு உரையாடலை இந்த கடைசியில் அந்த ரெண்டு பசங்களும் ரெண்டு பேரும் நிகழ்த்திட்டு இருந்தாங்க.
போஸ்ட் மாடர்ன்ஸ் பேசியிருக்கிறாங்க. அவருக்கு அவருக்கு மகளுக்கு இருக்கிற லைஃபு, சந்தியாவுக்கும் அந்த மோனப்பாலா அவன் பையனுக்கும் இருக்கிற லைஃபு, அந்த ரைட்டருக்கும் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் இருக்கிற லைஃபு, ஒவ்வொன்றுமே அந்த மற்ற மற்ற ஆட்கள்லாம் வந்து ஒரு கியூபாவில் ஒரு சின்ன கடற்கரையில் உள்ள சின்ன கிராமம். மற்ற ஆட்கள் அவரை வந்து என்ன சொல்கிறாங்க, எதுக்காண்டி அந்த வைராக்கியத்தோடு இருக்காரு அப்படிங்கிறத வந்து அது எல்லா கதையிலையுமே இருக்கும். அந்த ரைட்டர் அவர் ஒய்ஃபோட பேசுகிறதுல இருக்கும், அவர் மகளோட பேசுகிறதுல இருக்கும், அந்த பையனோட பேசுகிறது இருக்கும், அந்த பாரில் வேலை பார்க்குறவர் சொல்லுவார் இல்லையா, அதுலேயும் கூட இருக்கும். எல்லா கதைகளுக்குள்ளுமே இந்த சந்தியாவோட அந்த வைராக்கியங்கிறத வந்து அப்படியே ஒரு வரி வரியாக வந்து சொல்லிகிட்டே போயிருப்பாங்க.
அந்த வைராக்கியம் அப்படிங்கிறது எண்பத்தி நாலு நாள் அந்த ஹெம்மிங்வே சொல்லலைன்னா இந்த படத்துல யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஹெம்மிங்வே சொல்கிறாப்புல ஒரு எண்பத்தி நாலு நாள் ஒரு கிழவன் வந்து கடலுக்குள்ளே போகிறான், மீன் பிடிக்காம வரான் அப்படின்ற விஷயத்த சொல்லலை அப்படின்னா ஆடியன்ஸ்க்கு அது கன்வே இருக்காது. சும்மா வரான் போகிறான் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு இடமா இருந்துச்சு.
புத்தகம் படிக்கும்போது நானே சாண்டியாகோவாக இருப்பேன். அதற்கான வாய்ப்பு நம்ம ப ஒரு படத்தில் பார்க்கும்போது அது இல்லாமல் போயிடுது. நானே வந்து அந்த பையனாகவும் இருப்பேன், மொனாலாவாகவும். அப்போ அதற்கான வாய்ப்பு நம்ம ஒரு படமாக பார்க்கும்போது ஒரு அந்நியப்பட்டு நம்ம நிற்கிறதுனால கூட இருக்கலாம் அப்படின்றது.
தண்ணி வாட்டர் பாட்டில் வச்சுருப்பாங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வரும், அது போயிடும். அது மாதிரி கத்தி வச்சுருப்பாரு, அந்த கத்தி வந்து முனை உடஞ்சி போயிடும். கடைசியாக வந்து அந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா எலும்போடு வந்ததை, அதான் கடைசி நம்பிக்கை. அவர் வந்து அந்த மீனை பிடிச்சிட்டு வந்துட்டாரு. மீனை பிடிச்சதுக்கு என்ன சாட்சி? அங்கே அந்த எலும்பு தான் சாட்சி. அவர் சும்மா வந்திருக்கலாம் இல்லையா? சும்மா வந்திருக்கலாம். சும்மா வந்திருந்தா நான் யாரும் நம்ப மாட்டாங்க, நான் மீனை பிடிச்சேன் கடலே விழுந்துருச்சு விட்டுடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு தர்க்கம் இருந்திருக்கும். ஆனால் இங்கே எலும்போட வந்தனால ஒரு நம்பிக்கை, வயசாயிட்டு ஆனால் தற்காத்து கொண்டு வர முடியல, அவருக்கு அந்த வலிமை இல்லாததை இங்கே காமிக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு கடைசியாக அந்த டெஸ்டினேஷனை வந்து அவர் பாஸ் பண்ணி நான் மீன் பிடிச்சிட்டேன், என்னுடைய நான் வெற்றியை வந்து நான் நினச்ச மாதிரி நான் முடிச்சிட்டேன்றதை இந்த கதை வந்து தெளிவாக வந்து சொல்லுது.
அடுத்து உங்க பொண்ணு வந்து இந்த ஹவானாக்கு வந்துருங்க அப்படின்னு கூப்பிடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கான்ஃபிடென்ட்டாக இந்த இந்த தொழில் எனக்கு தெரியும், இதை நான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவர் அதான் சொன்ன மாதிரி மயில்வாணன் சொன்ன மாதிரி எல்லாமே அவரை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. அந்த பார்ல வேலை பார்க்குறவரு, அந்த பையன், அவங்க பொண்ணு, அந்த ரைட்ரு, இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே இப்போ இந்த இந்த சந்தியாங்கிற அந்த கேரக்டரை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு வந்து. அப்புறம் இந்த எலும்பு சொன்னாங்க, அந்த அந்த சதையெல்லாம் போயிட்டு எலும்பு வந்ததுங்கிறது வந்து அது சக்சஸ் தானே வந்து. அதான் அதான் நீங்க சொன்ன ஒருத்தர் ஒரு விதமா சொன்னீங்க வந்து. நான் கூட அந்த போட்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம மொழி சினிமா மாதிரி வந்து ஒரு உயிரற்று அவர் வருவாருன்னு தான் ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருந்துச்சு. அது இருந்திருந்தா நல்லா இருந்திருக்காது. அது நம்ம நம்ம சில சினிமாக்கள் வரும்போது அப்படி இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் இந்த படம் அந்த அது வேற, அது விஷயம் வேற வந்து. அது அந்த எலும்பு கூட அந்த மீனா கொண்டு வந்தது தான் பெரிய சக்சஸ். நான் பண்ணிட்டேன். ஏன்னா முன்னால் அந்த பையன் கேட்பான் வந்து, பெரிய ஃபிஷர்மேன்லாம் யார் யாருன்னா சில கே கேட்பாங்க வந்து. அப்போ அவருக்கு என்னன்னா இது நம்ம பெருசாக சாதிக்கணும், அது விலை, அந்த மீனை வந்து விலை போகணுங்கிறது வந்து அவருடைய எய்ம் கிடையாது. நான் அந்த இந்த மாதிரி பெரிய மீனை பிடிக்கணுங்கிறது தான் ஒரு அவருக்கு ஒரு எய்மாக இருந்துச்சு.
ஸோ இந்த படத்துல இருந்து கிடைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நெவர் கிவ் அப் தான். Efforts never never fail. நம்ம எல்லாருமே ஒரு கோலை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இந்த கோலை நோக்கி ஓடிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நடக்காது. மேபி ஒரு டேபிள் ரோஸ் வச்சோம்னா உடனே பூத்துரும், ஒரு வாரத்துல பூத்துரும். ஆனா ஒரு ஆலமரத்தை வைக்கிறோமோ இல்ல அது நமக்கு அந்த பலனை கொடுக்கறதுக்கு பல நாட்களாகவும் அதுக்கு பல ஆஹ் பல முயற்சிகள் நம்ம வந்து மேற்கொள்ற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நீங்க போட்டு காமிச்ச அந்த படம் வந்து it will take some time, but the result will be surprising you. So அந்த ஒரு ரிசல்ட் தான் நம்ம அந்த பார்த்த அந்த அவரே எதிர்பார்க்கல அந்த படத்துல அவ்வளோ ஒரு பெரிய ஒரு மீன் வந்து அவருக்கு கிடைக்கும் அப்படின்றது. நிஜமாலே அது ஒரு சர்ப்ரைசிங் தான் இருந்தது. ரியலி ரொம்ப ஒரு மோட்டிவேஷனலான ஒரு படத்தை வந்து காமிச்சிருக்கீங்க. புத்தகத்தை சீக்கிரத்தை சீக்கிரமா வாங்கி படிச்சு அடுத்து கலந்தாய்வுல சந்திப்போம்னு நினைக்கிறேன்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, are we facing our challenges? நம்ம நம்மளுடைய அஹ், நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த தடைகளையோ இல்லாட்டி நமக்கு முன்னாடி இருக்க சேலஞ்சஸையோ நம்ம எப்படி ஃபேஸ் பண்றோம், எந்த மாதிரியான கருத்துக்களை நாம் உள்ளுக்குள்ள வைத்துக்கொண்டு, அஹ், அஹ், வசந்த் ரொம்ப அழகா சொன்னார். இப்போ அந்த சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணும்போது நான் எனக்குள்ள என்ன பேசிக்கிறேன், நான் ஒரு எனக்கு ஒரு சேலஞ்சிங் சுச்சுவேஷன் வருது, அப்படி சேலஞ்சிங் சுச்சுவேஷன் வர்றப்ப நான் எனக்குள்ள எதை பத்தி பேசுறேன், அஹ் வெறும் கடந்த காலத்துல நான் எப்படி சாதிச்சேன்றதை பேசுறேன்னா, கடந்த காலத்துல நான் எதையெல்லாம் இழந்தேன்றதை பேசுறேன்னா, நீங்க இதுல பாத்தீங்கன்னா அவர் எதையெல்லாம் சாதிச்சேன்றதை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கிறார். அப்ப அதுதான் நம்மளை இன்னும் அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்கு நமக்கு ஒரு உத்வேகமாக பின்னாடி இருந்து ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அந்த இன்னர் டயலாக்ஸ்லாம் நம்ம எதை மெயினா எடுத்து பேசுறோம் அப்படின்றது தான். ஸோ அதெல்லாம் ரொம்ப அழகா இதுல காட்சிப்படுத்தியிருந்ததாக நான் பார்க்கிறேன். இந்த மாதிரியான படங்கள் மேலும் மேலும் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படின்றதுதான் என்னுடையது. அந்த வகையில இன்னைக்கு இந்த படத்தை ரெக்கமெண்ட் பண்ண அஹ், பாரதிதாசன் சாருக்கு என்னுடைய நன்றிகள். இது மாதிரியா யாருக்கு எந்த படம் தெரிந்தாலும் நம்ம இங்க வந்து அதை ஒரு வாரத்துல திரையிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றப்ப நம்ம பயன்படுத்திக்கணும்.
ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த திரைப்படம். நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. ஸோ ஒரு ஒரு சினிமா மொழியாக அல்லது ஒரு வாழ்வியல் மொழியாகவும் இந்த படம் நிறையா சொல்லி கொடுத்துருக்கு. நிறைய பேர் எந்த துறையாக இருந்தாலும் வெயிட் பண்ணுவோம், கிடைக்காது. அதுக்கான ஒரு டெப் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், ஒரு ஏமாற்றம் இருக்கும். எல்லாற்றையும் கடந்து அந்த டிட்டர்மினேஷனோடு இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இந்த இந்த படம் நமக்கு சொல்லியிருக்கு. டிஃபரன்ஷியல் கால்குலஸோட நான் முடிச்சுக்கிறேன். Y equal to f of x. Y ஒரு வெற்றியாக இருந்தால் உங்களுடைய எஃப் ஆஃப் எக்ஸ் முயற்சியாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற அந்த படத்தில் சாண்டியாகோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஸோ நம்ம இது வந்து முப்பத்தி ஆறாவது பாரதி மண்டலம் நம்ம வாரத்துல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு முயற்சி ஆக்சுவலா. ஏன்னா இப்ப சமீப காலங்கள்ல நான் இதை பாக்குறேன். ஏன்னா இப்ப வந்து சமீப காலமா நம்ம தமிழ் பாரம்பரியத்துக்கும் தமிழ் வாசிப்பு பழக்க வழக்கமும் பெருசா குறைஞ்சு வர்ற காலமா இருக்கும்போது இப்ப சமீப காலமா நிறைய பகுதிகளில் வந்து இந்த தமிழுக்கான முன்னெடுப்புகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று வர்றதை பாக்குறேன். நம்ம சிவகங்கையில அண்ணன் யுவராஜ் மற்றும் மற்றும் இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துதலை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் பங்கெடுத்துக்கிட்டாங்க ஆக்சுவலா. குழந்தைகள்ல இருந்து பெண்கள்ல இருந்து எல்லா வயது தரப்பு மக்களும் இதை பங்கெடுத்துக்கும் போது இது வந்து ஒரு ஒரு பெரிய சக்சஸ் ஆகும் இனிமே அப்படின்றதையும் நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். இந்த படத்துல இருந்து என்ன கருத்து தெரிவிக்குன்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து எதுவுமே ஞாபகம் வரல. சரி, ஆனா அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு ஆக்சுவலா. ஸோ இந்த புக்கு வந்து இப்போ ரீசெண்ட் டயத்துல இன்ஸ்டாகிராம்ல வந்து நிறைய பேர் இதை பத்தி ரீல்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி அ இந்த படம் பத்தி. ஸோ அடுத்து இந்த புக் வந்து வாங்கி படிக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் தான் இருந்தது. ஆனா இந்த படம் பார்க்கும்போது எனக்கு ரெண்டு படங்கள் வந்து ஞாபகம் வந்தது. ஒண்ணு வந்து கடைசி விவசாயி. ஸோ அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி ஒரு ஒரு தாத்தா தான். ஆனா